வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, நாள் நூற்று ஐம்பத்து இரண்டு, ஞாயிற்றுக்கிழமை, மார்ச் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள். நீலகிரி மாவட்டத்தில் நல்லோர் வட்டம் இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் செம்மை இல்ல தரிசனம். மார்ச் பதினான்கு வெள்ளிக்கிழமை நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு நவிலு சுப்பிரமணியம், செம்மை இல்லம் பொறுப்பாளர் திருமதி கீதா குணாலன், மகளிர் கள மாநில பொறுப்பாளர் திருமதி ஹேமலதா ஆகியோர் நீலகிரி மாவட்டத்தில் நல்லோர் வட்டத்தின் கட்டமைப்பை வலுப்படுத்தவும் செம்மை இல்லத்தை கண்டறியவும் பயணம் செய்தபோது இத்தலார் கிராமத்தில் திரு கோபிநாத், திரு ராஜ்குமார் இல்லங்களுக்கு சென்றிருந்தனர். இரட்டையர் என்பதை கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் இரட்டை வீட்டை இங்கேதான் பார்த்தோம் என வியந்தனர். இரட்டை வீடுகள் ஒரே மாதிரியாக இருப்பதில் ஆச்சரியம் இல்லை எனினும் இரண்டு வீடுகளின் உள்ளேயும் பொருட்களை வைத்து கையாளப்படும் முறையும் ஒரே மாதிரி இருப்பதோடு அனைவருடைய ஒற்றுமையும் அன்பும் மிகவும் குறிப்பிடத்தக்கது எனவும் குறிப்பிட்டனர். செம்மை இல்லத்திற்கு எதிர்பார்க்கப்படும் பத்து அம்சங்களை இங்கு ஆய்வு செய்தது மிகவும் சுவாரஸ்யமானதோடு மட்டுமின்றி இந்த செம்மை இல்லம் திட்டத்தின் மகத்துவத்தையும் உணர்த்துவதாக இருந்ததாகவும் தெரிவித்தனர். இந்த இல்லத்தில் முதலாவதாக தூய்மை. தூய்மை என்றால் உடனே நமக்கு தரையின் தூய்மைதான் பார்க்க தோன்றும். இங்கோ தூய்மை என்பது தரை மட்டுமல்ல, மேலே உயரே உச்சியிலே என எங்கு பார்த்தாலும் பீரோ, அலமாரி, கட்டில், மெத்தை என்று எந்த பொருளை பார்த்தாலும் தூய்மையை இருநூறு சதவீதமாக காண முடிந்ததும். இரண்டாவது பசுமை. வீட்டைச் சுற்றிலும் செடி கொடி மரம் என்று பசுமை அருமை. மூன்றாவது குப்பை மேலாண்மை. மக்கும் குப்பை, மக்காத குப்பை என பிரித்து மக்கும் குப்பையை உரமாக்கி தங்களது தோட்டத்திற்கே பயன்படுத்திக் கொள்வதும். ஐந்தாவதாக தற்சார்பு. தங்களது உபயோகத்திற்கு பயன்படுத்தப்படும் உணவுப் பொருட்கள் அரிசி, கோதுமை, காய்கறிகள், கடுகு உட்பட எண்பது சதவீதம் தாங்களே உற்பத்தி செய்து கொள்வதோடு அதன் விதைகளையும் சேகரித்து வைத்து பயன்படுத்தி வருகின்றனர். ஆறாவதாக வீட்டுப் பொருட்கள் அவற்றிற்குரிய இடத்தில், அனைத்திற்கும் உரிய இடம் பர்ஃபெக்ட். ஏழு, ஒற்றுமையுடன் சேர்ந்து செயல்படுதல். இதற்கு அவ்வீட்டின் அத்தனை சூழல்களுமே சாட்சியாக காட்சியளிப்பதும் சிறப்பு. எட்டு, எளிமை சேமிப்பு. இதில் மழைநீர் சேகரிப்பு குறிப்பிடத்தக்கது. ஒன்பது, உணவு முறை. முற்றிலும் நஞ்சில்லாத இயற்கை உரத்தினாலான உணவுடன் காய்கறிகள், கீரைகள், தானியங்கள் ஆகியவை இயல்பாகவே சிறந்த உணவு வகைகளை உண்டு ஆரோக்கியமான வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வருவதை நேரிடையாக காண முடிந்தது.
பத்து அம்சங்களிலும் நான்காவது அம்சமான நூலகத்திற்கு மட்டும் மேலும் கவனம் கொடுத்தால் லட்சிய சமுதாயத்தில் இடம்பெறத்தக்க செம்மை இல்லமாக நல்லோர் வட்டத்தின் செம்மை இல்லம் விருதினை பெற்றுவிடும் வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதாக பொறுப்பாளர்கள் தெரிவித்தனர். மேலும் பத்தாவது அம்சமான செம்மை கிராமத்திற்கான செயல்பாடுகளில் செயல்படவிருப்பதாக குடும்பத்தில் அனைவரும் உற்சாகத்தோடு குறிப்பிட்டதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். ஊட்டி வந்தவுடன் முன்னதாக நூற்றாண்டுக்கும் மேலான புகழ்பெற்ற நூலகத்தின் இலக்கிய விழாவில் கலந்து கொண்டு தேநீர் நேரத்தில் அங்கு வருகை தந்த பல பிரமுகர்களுக்கு ஊட்டி பிஎஸ் மருத்துவமனையின் மெயின்டெனன்ஸ் இன்சார்ஜ் திரு ஸ்டீஃபன் நல்லோர் வட்டத்தை அறிமுகம் செய்து வைத்தார். அவர்களில் திரு தேசிங்கு ராஜா தாம்பட்டி கிராமம், திரு பாலசுப்ரமணியம் மணியட்டி கிராமம், தோட்டக்கலை மரப்பயிர்கள் துறை பூங்காவில் சந்தித்த திரு பாலசுந்தரம் உபதலை, திரு சுப்பிரமணியம் வழக்கறிஞர், திரு மகாலிங்கம் எடக்காடு ஊர் தலைவர், திரு கிருஷ்ணன் குருத்துக்குழி கிராமம், ரெட் கிராஸ் நீலகிரி மாவட்ட தலைவர் கோபால் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். அடுத்ததாக இத்தலார் கிராமத்தின் அரசினர் மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழாவில் திரு நவில சுப்பிரமணியம் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்பள்ளிக்கு கீதா குணாலன் அவர்கள் ரூபாய் இருபதாயிரம் நன்கொடை வழங்கினார். அத்துடன் அக்கிராமத்தின் தூய்மைக்காக செயல்பட தயாராயிருப்பவர்கள் வந்து கை கொடுக்கலாம் என்றபோது பெற்றோர்கள், மாணவர்கள் என திரளாக வந்து கை கொடுத்தது கண்டு மிகவும் நெகிழ்ச்சியடைந்ததாக திருமதி கீதா குணாலன் தெரிவித்தார். கனியாமூர் கிராமத்தில் ஒருங்கிணைந்த இயற்கை விவசாயிகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூர் கிராமத்தில் பாரம்பரிய முறையில் இயற்கை விவசாயம் செய்யும் விவசாயிகளும் இயற்கை விவசாயம் செய்ய ஆர்வமுள்ள விவசாயிகளும் மார்ச் பதினான்கு அன்று பாரம்பரிய வாழ்வியலை தவமாக ஏற்று வாழ்ந்து வரும் திரு மாணிக்கம் அவர்களது தோட்டத்தில் சந்தித்தனர். இதில் கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன், பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன், விழுப்புரம் மண்டல பொறுப்பாளர் திரு இளையராஜா, மாவட்ட பொறுப்பாளர் திரு மணிகண்டன், மரபு விதைகள் மற்றும் தானியங்கள் பாதுகாப்புத்துறை மாநில பொறுப்பாளர் திரு அப்துல் கலாம், ஊட்டச்சத்து தோட்டம் துறை பொறுப்பாளர் திரு சுகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். பாரம்பரிய விவசாயத்தை வலுப்படுத்துதல், பாரம்பரிய விவசாயத்தை லாபகரமானதாக்கச் செய்யும் வழிவகைகள், விவசாயி மற்றும் நுகர்வோர்களை ஒருங்கிணைத்தல் ஆகியவை பற்றி நல்லூர் வட்டம் மரபு விதைகள் மற்றும் தானியங்கள் பாதுகாப்புத்துறை மாநில பொறுப்பாளர் திரு அப்துல் கலாம் அவர்கள் விரிவாக எடுத்துரைத்தார். மேலும் இப்பயிற்சி வகுப்பில் திருமதி தனலட்சுமி மற்றும் திரு சந்தோஷ்குமார் நுண்ணுயிர் கலவை மூலம் பயிர் வளர்ச்சி ஊக்கி மற்றும் பூச்சிகள் கட்டுப்பாட்டில் நிபுணத்துவம் பெற்ற திரு சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இதில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர் திரு புலவர் மோகன் ஐயா, திருவண்ணாமலை திரு தியாகு ஆகியோர் உட்பட நாற்பத்தி எட்டு விவசாயிகள் கலந்து கொண்டதாக திரு மாணிக்கம் அவர்கள் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.